விநாயகருக்கு ரொம்பவே ஸ்பெஷலான சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டஃபிங் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறமா நீங்கள் ஒரு கப் துருவன வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கப் துருவன தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூடவே ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இது கூடவே வந்து உடைச்ச முந்திரி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலை கூட பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்போ. பாகு நல்லா வற்றி இந்த ஸ்டேஜுக்கு வரப்போ நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டஃபிங் வந்து நல்லா பிடிச்சா லட்டு மாதிரி பிடிக்கணும். அந்த பதத்துக்கு அதை வந்து எடுத்து ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அது கூடவே உப்பு சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. சூடான தண்ணியை பச்சரிசி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து ஸ்பூனால் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறமா கையால் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொழுக்கட்டை மோல்டு இது மாதிரி ஒரு மோல்டு எடுத்துக்கிட்டு அது உள்ள எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நீங்கள் கொஞ்சமாக மாவு வச்சு நல்லா அந்த ஷேப்புக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு உள்ளே வந்து ஸ்டஃபிங்கை வச்சு மேலே சீல் பண்ணிட்டீங்கன்னா மாவு வச்சு சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இதை வந்து ஒரு இட்லி பாத்திரம் இல்லை ஸ்டீமரில் வச்சு நீங்கள் ஒரு 7 நிமிஷம் இதை வந்து வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான சாஃப்டான டேஸ்டியான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.